வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20/5/2025 சீசத்தினுடைய குழுக்களில் நம்ம ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் பண்ணியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு வந்து நம்ம மூணாம் நம்பரும் அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆகிருந்து நம்ம அதான் எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக 7 3ங்கிறது கண்டிப்பாக வரும். அது போக எட்டாம் நம்பரில் நம்ம கணக்கில் வந்துச்சு. பட் இருந்தாலும் எனக்கு டவுட்டு, மூணாம் நம்பர் மேபி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் வந்துச்சு. இதில் வந்து ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டால் பெண்டிங் நம்பரே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அதில் மாற்றம் கிடையாது. ஏதோ ஒரு பக்கத்தில் ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்னும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 21 நாளாக பி போர்டிலையும் 23 நாள், ஆமாம் 22 நாள் பி போர்டுலையும், அதே மாதிரி சி போர்டில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 42 நாளாக உங்களுக்கு பி போர்டுலையும் வந்து நமக்கு ஏழாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இதுக்கு நமக்கு ஏழாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. திரும்ப நமக்கு ரிட்டர்ன் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஆல் போர்டில் ஒரு நம்பர் ஏழாம் நம்பர் வந்துச்சு. சரிங்களா? அதே தான் மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக நமக்கு இந்த 8 3 அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய அதுவும் அது போக 8 3ங்கிற ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு கிடச்சது ஒரு அருமையான மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங். நமக்கு நல்லா தான் இருந்துச்சு இன்றைக்கி. ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம் வந்து 7க்கு 3ன்னு எதிர்பார்த்தோம். ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வரும். இல்லைங்க, அஞ்சாம் நம்பருக்கு கடைசியில் மூணாம் நம்பர் வரும். 8 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. 73 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங். கண்டிப்பாக நாளைக்கு நமக்கு ஏதாவது நல்ல ஒரு பெண்டிங் நம்பராக எடுக்கணும். நாளைக்கு வந்து டிஎல்லோட கணக்கு தான் இருக்குது. டிஎல் நாளைக்கு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா டிஎல்லோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இது மூணாவது ட்ரா, 21ஆம் தேதி மூணாவது ட்ரா எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏற்கனவே டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து போன வாரத்தில் ஏதோ அடிச்சு பிடிச்சி எடுத்துகிட்டு 860 எடுத்துகிட்டோம். இந்த வாரம் ஏதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 21/5/2023 டிஎலுடைய நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ட்ரா பார்க்குறோம். மூணாவது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 810, 860, அதே மாதிரி 753, அதே மாதிரி 03 03 யாரோடதுன்னா இன்றைக்கி உங்களுடைய ட்ரா நம்பர். சரிங்களா? இதோட நமக்கு 3 ட்ரா இந்த மாதத்துலேயே 3 ட்ரா அடிக்கிறாங்க. எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். 2 ட்ரா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நான் ஒரு ட்ராவில் வந்து நமக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா முதல் ட்ராவில் வந்து நமக்கு டிஎல்லோடைய நமக்கு என்ன வந்துச்சு கொடுத்தாங்கன்னா 735 டிஎல் கொடுத்தாங்க. சரிங்க. அதுக்கடுத்து 735க்கு அப்புறம் டிஎல் வந்து 860ன்னு கொடுத்தாங்க டிஎல். சரிங்களா? இந்த ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். இது ரெண்டுமே போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இது வந்து அடிக்க போனது மூணாவது ரிசல்ட்டு. இது ஃபஸ்ட் ரிசல்ட்டு, இது செகண்ட் ரிசல்ட்டு. இப்போ அடிக்க போகிறது வந்து நமக்கு மூணாவது ரிசல்ட்டு. மூணாவது ரிசல்ட் எப்படி வரும்னு பார்ப்போம். இதில் ஏதாவது நமக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா 7க்கு 8க்கு சம்மந்தம் இல்லை, 3க்கு 6க்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு 20, 8 நாளாக இருக்குது ஒன்றாம் நம்பர். பி போர்டு 3 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 45 நாளாகிருச்சு ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட 45 நாளாகிருச்சு. பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதம் ரொம்ப ஒஸ்ட்டான மாதமாக தான் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி மூணாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் 14 நாளாக இருக்குது பி போர்டில். ஏ போர்டில் 3 நாளாக பி போர்டில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு 12 நாளாக இருக்குது. அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பரை இப்போதைக்கு ஆயிடுச்சு இப்போதைக்கு. சரிங்களா? இப்போ அதிகமாக ரெண்டாம் நம்பர் பெண்டிங். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இல்லையான்னு கேட்டால் இருக்குது, 11 நாளாக இருக்குது. பி போர்டில் 6, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? 4 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு மூணாம் நம்பர் அழகான பெண்டிங் நம்பர் தான். இதில் சி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு இல்லையா? சி போர்டில் நமக்கு ஒரு 3 நாளாக இருந்துச்சு வந்துச்சு. அதே மாதிரி 2 நாள் ஆச்சு ஏ போர்டில் 4 நம்பர் வந்து. பி போர்டில் வந்து நமக்கு 7 நாள் ஆச்சு. சி போர்டில் வந்து நமக்கு 35 நாள் ஆச்சு. இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து நாலாம் நம்பருக்கு அடுத்து அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 5 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0, சி போர்ட்லேயும் நமக்கு 0 1 0 தான். நமக்கு இங்கே நேற்று வந்துருச்சு இல்லையா? நேற்று வந்துருச்சு. அப்போ நமக்கு சி போர்டில் மட்டும் 1 இவ்வளோ தான் இருக்குது பெண்டிங் நம்பர். அஞ்சாம் நம்பர் கூட நமக்கு அந்தளவுக்கு இல்லை. ஆறாம் நம்பரும் அப்படி தான். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, பி போர்டில் வந்து ஒரு 6, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 0 0, பி போர்டில் வந்து 22, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள்? 44 நாள் ஆச்சு. இவ்வளவு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏழாம் நம்பர் மறுபடியும் பெண்டிங்கில் தான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 63, சி போர்டில் ஒரு 19. இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். பார்ப்போம் எப்போ வெடிக்குதுன்னு தெரில. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 8, பி போர்டில் வந்து ஒரு 22, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 8. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்க, இதுவும் பெண்டிங் நம்பர் பக்கமாக ஆயிடுச்சு. 0 பொறுத்த வரைக்கும் 0 அதுக்கு மேலே 0 வந்து ஏ போர்டில் 15, பி போர்டில் 14, சி போர்டில் தான் நமக்கு இப்போ 1 2 இதோட சேர்த்து. சரிங்களா? இவ்வளோ நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதாவது பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது, ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒன்றாம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங், 2 போர்டு. ரெண்டாம் நம்பர் வந்து 2 போர்டு, மூணாம் நம்பர் வந்து 1 போர்டு, நாலாம் நம்பர் வந்து 1 போர்டு, நாலாம் நம்பர் ஒரு போர்டு இருக்குது. சரிங்க, நாலாம் நம்பரு ஒரு போர்டு தான் இருக்குது பெண்டிங் நம்பர். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் இல்லை, ஆறாம் நம்பர் இல்லை, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர். ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பி போர்டில் மட்டும் ஒரு போர்டு பெண்டிங். 0 பொறுத்த வரைக்கும் 0 நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பர். 2 போர்டு பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5, 5 நம்பர் வந்து ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். மற்றது எல்லாமே வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங் நம்பர் தான். அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். மறுபடியும் 8ஆம் நம்பர் தான் கொடுக்குறோம். 5 8ங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப வசந்த நம்பராக தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அதான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துலேயும் பெண்டிங் நின்ன மாதிரி ஏ போர்டில் வந்து அதிகமான பெண்டிங் நின்றுச்சான்னா இல்லை, ஏ போர்டில் நமக்கு ரொம்ப கம்மி தான். இனி பிசி போர்டில் தான் அதிகமான பெண்டிங்ஸ் நிற்கிது. பி போர்டில் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு பி போர்டு தான். 64 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 8ஆம் நம்பர். சரிங்களா? மற்றபடி எதுவுமே அந்தளவுக்கு ஹையஸ்ட் பெண்டிங் நம்பரானால் சி போர்டுலேயும் இருக்குது. சி போர்டில் வந்து ஹையஸ்ட் பெண்டிங் நம்பர் வந்து 44 நாள் பெண்டிங்கு. சரிங்களா? 44 நாள் பெண்டிங் 1ஆம் நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து நம்ம இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் இன்னொரு நம்பர் 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பருக்கு பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கும். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். எனக்கு அதே மாதிரி நமக்கு ஏன் 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் சேர்த்து கொடுக்குறேன்னா, இன்றைக்கி வந்து ஏ போர்டில் வைக்கிறாங்க, 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா என்ன வரும்? நேற்று பி போர்டில் 5, அதுக்கு மேலே பி 3, 5ஆம் நம்பர் எப்படி வரும்? 5 5 5ன்னு வரும். அப்படி இல்லை அப்படின்னா 8ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னா அது அந்த பேட்டர்ன் நம்மக்கிட்ட இருக்குது. 855 செமையாக வரும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பி போர்டில் வந்து நமக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3ஆம் நம்பர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 3ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் எப்படின்னா நமக்கு வந்து 5க்கு 3ங்கிற நம்பர் வரணும். 5ஆம் நம்பருக்கு 5 5 3ன்னு வரணும். அப்படி இல்லை 4ஆம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு நம்பருக்கான பெனிஃபிட்டான வாய்ப்புகள் நாளைக்கு அதிகபட்சமாக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமாக வரக்கூடிய நம்பரில் 3 5 3 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 5க்கு 3 5க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப பக்கம் பக்கமாக ஆடக்கூடிய நம்பர் தான் நமக்கு நாளைக்கு கணக்கில் வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுங்க. இது ஏன் என்ன காரணம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரையல் நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பர் முயற்சி பண்ணாங்க. அப்போ வந்து ரிசல்ட் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி சின்ன நம்பராக தான் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி எனக்கு வந்து 3ஆம் நம்பர் மேலே எந்த அளவுக்கு டவுட் இருக்குன்னா 5 5 3ன்னு வரலாம், 5 5 3ன்னு வரலாம், இல்லை 5 5 4ன்னு வரலாம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்கான சாய்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் வரக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருந்துச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 எனக்கு ரொம்ப மெர்ச் ஆகுது. ஏன்னா சி போர்டில் கொடுக்குறீங்களா 0 அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சி போர்டில் தான் 0 கொடுக்குற மாதிரி தெரியுது. அதனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் சி போர்டில் 0 வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் வந்து 3க்கு 0ன்னு எடுக்கலாம், இல்லை 5க்கு 0ன்னு வரலாம், இல்லை 7க்கு 0ன்னு வரலாம். ஏன்னா ரெண்டு போர்டுமே இனி அதிகமான பெண்டிங் நம்பர் 14 13ங்கிற ரெண்டு போர்டும் பெண்டிங்காக இருக்குது. இதில் ஆல் போர்டில் கூட 0 வச்சு கூட நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 810ல் 0 இருக்குது, 860லேயும் 0 இருக்குது. அதே மாதிரி 03லேயும் ஒரு 0 இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி வரலாம் அப்படின்னு தோணுச்சு. சரிங்களா? ஒன்றாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வருது எனக்கு ஆட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா 8ஆம் நம்பருக்கு பெஸ்ட்டு சாய்ஸ் 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? வரக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக இருக்குது. அதனால் அதை கொடுக்குறோம். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 2ஆம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக 2ஆம் நம்பர் வரும். சரிங்களா? 1ஆம் நம்பர் வரும். இது எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வருது அப்படின்னா ஒரு 4 நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.